Hi hello friends, welcome to Veni entertainment channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மன்னார்குடியில் உள்ள சத்யா மொபைல் ஷாப்பில் தான் நம்ம இருக்கோம். அதாவது இங்கே பாருங்கள், பெரிய ஷோரூம். இப்போ நம்ம எங்கே என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஏசி தான் வாங்க வந்தோம். ஓகேவா? இங்கே பாருங்க, ஃபேன்லாம் இருக்கா? ஃபேனு, டிவி எல்லாமே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏசி வாங்க வந்தோம். இங்க பாருங்க, இங்கே பாருங்க, மேலே மாடியிலலாம் இருக்குது திங்ஸ்லாம். இப்போ நம்ம ஏசி தான் வாங்க வந்தோம். இப்போ நம்ம ஏசி வாங்கிட்டு இப்போது ரேட் பேசிட்டு இப்போ நம்ம வாங்க போகிறோம். இப்போ அப்படியே ஒரு கிளான்ஸ் சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ எத்தனை இன்ச்சுண்ணே இது?
எழுபத்தி அஞ்சு.
இதுவா? வெரி குட், சூப்பராக இருக்குது. காட்டலாமா? ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. இது என்ன கடைன்னு சொல்லுங்க. உங்க கடையை பற்றி சொல்லுங்க.
சத்யா மன்னார்குடி மன்னார்குடி சத்யா.
கடையை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. சொல்லுங்க. இங்கே வாங்க.
ஏசி ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் ஆஃபர் போயிட்டு இருக்கு மேடம். இதை எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம்.
ஓகே. ம் எத்தனை பர்சன்டேஜ் offer இருக்கு?
வாஷிங் மிஷின், electronics appliance, ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி மா மாடலுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
டியூலாம் உண்டா?
டியூ உண்டு, இஎம்ஐ உண்டு.
ம் சரி, ஓகே. எல்லாமே நல்லா இருக்கும்ல? குவாலிட்டியாக இருக்கும்ல?
குவாலிட்டியாக இருக்கும் மேடம். ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, thank you. இந்த கடைக்கு சத்யா மொபைல்ஸ்க்கு வாங்க. இது ஷோரூம் தானே? Electronic showroom.
Sathya electronics.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, tata, bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.